எப்போது இந்த லைலத்துல் கதருடைய இரவு எப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழிவசல்லம் அறிவிக்கிறார்கள் ஆயிஷா அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் கூறுவார்கள் கத்ருடைய இரவை ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள் நபி மிஸ்கீன் நாம் எல்லாம் ஏழைகள் அவ்வளவு எம்மால் தியாகத்தை செய்வதற்கு முடியாது அல்லாஹனுடைய தூதர் செல்லல்லாஹ் அணைகுவ செல்லம் விரிவிலக்கு அளித்தார்கள் அடுத்த நபி மொழியில் அதுவும் இயலவில்லை என்றால் தஹர்ரௌ லை இலத்தல் கத்திலீஃபில் வித்திரி மினில் அஷ்ரில் அவ்வாஹிரி மின் ரமதான் ரமதானுடைய வித்திருடைய நேரங்களில் அதாவது ரமதானுடைய இறுதி பத்து இரவுகளில் வித்திருடைய அடிப்படையில் வரக்கூடிய இரவுகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இந்த ஐந்து இரவுகளில் ஓர் இரவில்தான் தான் அல்லாஹ் பொக்கிஷமாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இரவின் கிரீடமாகிய கதிர் தேடிக் தேடிக்கொள்ளுங்கள் இன்னும் சில ஹதீதுகளில் எல்லாருடைய தூதர் இருபத்தி மூன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதுகளில் இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஏழில் இருபத்தி ஒன்போதில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதுகளில் இருபத்தி ஒன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தால் இந்த இரவுடைய ஞானம் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது இந்த ஐந்து இரவில்தான் அல்லாஹு அப்புல்லாலமின் அந்த லையத்துள் கத்ருடைய இரவை அல்லாஹு அப்புல்லாலமின் வைத்திருக்கிறான் அல்லாஹதை அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவானாக என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் லைலத்தில் கதிருடைய இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை கொண்டு ஓரளவு முடிவு செய்ய முடியும் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவை பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பவுலை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்கும் ஒரு பௌல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அழகி சொல்ல சொன்னார்கள் லைலத்தில் கதிர் அந்த லைலத்தில் கதருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த நாளுடைய அந்த லைலத்தில் கதருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தின் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் என்று அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லும் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்ல சொன்னார்கள் லைலத்தில் கதிரோடைய இரவில் உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது இந்த அடையாளங்கள் தான் அல்லாஹ் தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லும் சகைகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது ஷைத்தானை விரட்டுவதற்காக எரிகற்களை எரி நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது என்று செல்லும் சகைகான அதித்தின் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய ஹதீதுகள் எல்லாம் இருக்கிறது லைலத்தில் கதிரோடைய இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யார் அறிவித்த ஹதீதுகள் இதெல்லாம் அல்லாஹுடைய தூதரா மாதல்ல ஐயாது பில்லா இதுவெல்லாம் பலகீனமான இட்டு இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது தான் சஹிகான ஹதீதின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிவ செல்லும் லைலத்துல் கதிருடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாகும் ஐ சரதி அல்லாஹு அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரே இந்த லைலத்துல் கதிருடைய இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவுங்க பெரிய கேள்வி அப்படிதானே முழு இறக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்தில் கதிரோடைய இரவை அடைந்தால் அல்லாஹருடைய தூதர் சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதிரடைய இரவை அடைந்தால் ஆயிஷா அவர்களை இந்த துறாவை ஓதுங்கள் ஒரு பக்கத்திற்குள்ள துரா அல்ல ரெண்டு பக்கத்தை உள்ளடக்கக்கூடிய துரா அல்ல ஒரே வரியில் மூன்று வாக்கியங்களை கொண்ட துவா அல்லாஹ்வே நிச்சயமாக மன்னிப்பவன் மன்னிப்பை விரும்புகிறான் என்னை மன்னிப்பாயாக சுப்ஹானல்லாஹ் இந்த துஆவில் அப்படி என்ன பொக்கிஷம் இருக்கிறது இந்த துஆவை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இரவுக்கு ஓதுவதன் கூறிய ஓதுவதற்காக கூறிய காரணம் என்ன एवளோ நீளமான துஆக்கள் இருக்கிறது एवளோ அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் ஆஃபு அல் கஃபூர் இந்த இரண்டும் அல்லாஹுடைய பெயர்கள் ஆனால் இரண்டுக்கும் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹும் வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல அல்லாஹுவை இன்ன கஃபூர் என்று கூறாமல் இன்ன கஃபூன் இந்த அல்லாஹுனுடைய தூதர் இந்த லைலத்தில் கதிருடைய இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல கவனிங்க லஃபூர் பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹ் விடத்திலே பாவம் மன்னி தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் இஷா அல்லாஹ் ஆனால் அந்த பாவம் மறைக்கப்படாது எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹ் ரபுல் அபுல் நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வாள் அல்லாஹிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானும் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவாள் நெருக்கமாக்கி கேட்பா கேட்பான் இந்த பாவம் உனக்கு தெரியுமா இந்த பாவம் உனக்கு நினைவிருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா இந்த அல்லாஹ் அபுல்லால மீன் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் நினைவை ஏற்படுத்துவான் அவன் சொல்லுவான் யார் அப்யா அரிஃப் யார் அப்பயா அரிஃப் யாரப்யா அரி அறிவேனி அல்லாஹ் அறிவேன்யா அல்லாஹ் அறிவேனி அல்லாஹ் மறைக்க முடியாது அல்லாஹ் இடத்திலும் அல்லாஹ் அபுல்லாலமீன் இடத்திலே அவன் அல்லாஹ் அவன் இடத்திலே அந்த பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் என்னை கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறாள் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் அந்த அடியான் என்னும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கிச் சொல்லுவான் அடியானை கவலைப்படாதே இன்னி சத்தர்துகா அலை கஃபித்துன்யா வனா குஃபிருகா லக்கல்யோ இந்த உலகத்திலே நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்று விடு என்று அல்லாஹ் விசாரிக்க கூடிய விசாரணையின் முறை முன்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹ் அல்லாஹு ரபுல் கேட்பான் அறிந்த நபிமொழிதான் அல்லாஹு ரபுல் ஆலை வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் ஒருவர் ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பானா அல்லாஹ் கொடுத்த அருக்கொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் உன்னுடைய பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் சொல்லுவாள் பொய் சொல்லுகிறாய் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை ஷஹீத் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இது பாவிகளுடைய விசாரணை அல்லாஹ் கூறுவார் இவனை முகம் குப்ப நரகத்தில் தூக்கி எறியுங்கள் என்று ஷஹீத் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக இது ஹஃபூர் ஆனால் அஃபு என்றால் அல் அஃபு என்றால் அல் மகூ நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையின் உண்மையான விளக்கம் என்னவென்றால் அல்லாஹுவை அசு என்று அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாகவே இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழை அழைத்து பாவ மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்திலிருந்து இருந்து நீக்கப்பட்டு விடும் நாளை மறுமையில் காட்டப்படாது அவன் செய்த பாவம்

பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாயா அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்தி விடாதே என்று அல்லாஹுடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழைகுவ செல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த புரிதலை எமக்கு தருவானாக அந்த இரவு அல்லாஹு அபுல் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் வாழத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது முகமது வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன் மந்தல்லதிய துழுநீப சஜீபல என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கிறேன் மந்தல்லதீ எஸ் அலுநீபத்திய யார் தேவைகளை கேட்பவர்கள் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறேன் மந்தல்ல நீ எஸ் சகுஃபீரு நீ பாகுபிர் அல்ல என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் யார் நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் காலை விடியும் வரை கொண்டே இருக்கிறான் நடியார்களை ஆனால் அல்லாஹுடைய அப்துகள் பலர் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் சுஹாலல்லாஹ் அல்லாஹின் அழைப்பு ஒவ்வொரு இரவும் அடியார்களுக்கு உண்டு இதற்காக அவை அல்லாஹ் முதல்வானத்திற்கு இறங்கி வருகிறான் அது போல்தான் தான் இந்த லைலத்து கதிருடைய இரவிலும் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் வந்து இதே கேள்வியை கேட்கிறான் தேவைகளுக்கு தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும் அல்லாஹ் ரபுல் அலமின் இந்த வாக்கியத்தை எமக்கு தருவானாக அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலிஹி வசல்லம் மேலும் இந்த லைலத்தில் கதிரடைய இறுதி பத்தை அடைந்தால் அல்லாஹுடைய தூதருடைய சஹாபி சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் வீசுகின்ற வேகமான காற்றை விட அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் யார் யார் தூதர் முஹம்மது ரசூல் அல்லா சல் அல்லாஹு கிடைக்கின்ற எல்லா செல்வங்களையும் அல்லாஹுடைய பாதையில் கொடுப்பார்கள் எந்த ஏழையும் மக்காவில் மதினாவில் வாழ முடியாத அளவிற்கு ரமதானுடைய இறுதி பத்துகள் சதகாவால் நிரப்பப்படும் நபித்தோர்களுடைய காலத்தில் ஏன் சதகா நரகத்தில் இருந்து ஒரு மனிதனை நிச்சயமாக வெளியேற்றும் அதனுடைய சிறப்பை நாம் அறியவில்லை

தங்களுடைய மரணத்துடைய நாள் மரணத்துடைய வருடத்திற்கு இறுதி வருடத்தில் அல்லாஹுடைய மற்ற வருடங்கள் எல்லாம் ஒரு முறை எவ்வளவு தூரம் என்னுடைய வாழ்வு இந்த குரானோடு இருக்கிறது இந்த ரமதானில் இன்னும் பலர் ஒரு ஜுசு கூட தாண்டாத முஸ்லிம்களும் இந்த பூமியிலே வாழ்கிறார்கள் இன்னும் பலர் குர்ஆனுடைய பத்து கூட அவர்கள் முடிக்கவில்லை இன்னும் பலர் பலர் முழுமைப்படுத்தவில்லை திறக்கவே இல்லை இன்னும் பாதுகாப்பான இறம்பில் ஆலமி குரு குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்தில் ஒரு மனிதன் குர்ஆனை ஓதவில்லை என்றால் மற்ற மாதங்களில் ஓதுவான ரப்புடைய கலாமின் இன்பத்தை இந்த ரமதானில் ஒருவன் காணவில்லை என்றால் மற்ற மாதங்களில் அவனுடைய உள்ளம் எப்படி இந்த குரானை ஓதுவதில் இன்பம் காணும் இவர்கள் தங்களை மும்மிங்கள் என்று எண்ணிக் கொண்டிருந்தால் இருந்து தூரமாகி அவர்கள் அழைத்துக் கொள்ளட்டும் அந்த எண்ணத்தை இவர்கள் நயவஞ்சக குணத்தை உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள் மூமின்கள் யார் இதா துக்கிரல்லாக குலூபுகும் உச்சரிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் அஞ்சி நடுந்தும் குரானுடைய வசனங்கள் ஓதிக் காமிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் தராவி தொழுகையில் எட்டு ரக்கிலே நிற்க முடியல அவரால் குருவான கேட்க முடியல நல்லா பாதுகாப்பாளர் குரான் அப்படி மாறிவிட்டது அப்படியே அவர் குரானை கேட்டாலும் ராகத்தோடு கேட்டால் தான் அவருடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளும் ராகம் இல்லாமல் கேட்டால் குரானை பலருடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளாது இந்த குரான் ராகத்தோடு ஓதக்கூடிய ஒரு மந்திர புத்தகமா அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்தினார்கள் ஆனால் பூமிங்களுடைய உள்ளம் ராகத்தை பார்க்காது அந்த முறையை பார்க்காது அது என்ன சொல்லுகிறது என்ற அர்த்தத்தை தேடும் அந்த வசனத்துடைய தாக்கத்தை புரியும் அல்லாஹ் ரபுல் அந்த புரிதலை எமக்கு தருவானாக இன்று வரை குரானை ஓதாதவர்கள் இச்சுறை பேர் ஈமானுடைய பலகீனத்தின் பலகீனம் குரானை ரமதானின் ஒரு முறை முடிப்பது பலகீனத்தின் பலகீனம் ஆனால் இன்று முறை அல்லாஹூர் அப்புல்லாலமின் இந்த இறுதி பத்துகளில் ரமதானை அதிகமாக குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எமக்கு தருவானாக குர்ஆனை ஓதுவதில் அல்லாஹ் இன்பத்தை எம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவானாக இந்த ரமதானோடு எம்முடைய வாழ்வை இந்த குரானோடு அல்லாஹ் தொடர்பு படுத்துவானாக அல்லாஹு ரபுல் அலமின் எமக்கு அதை அருள் செய்யட்டும்